வணக்கம். சனிக்கிழமை ஜனவரி மாதத்தின் 11ஆம் தேதி உங்களை சந்திக்கிற இந்த நேரலையில் 14ஆம் தேதி தைப்பொங்கல் தினம். தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டான வியாபாரங்கள் இப்பொழுது தமிழர் வாழும் இடங்களிலெல்லாம் களைகட்ட ஆரம்பித்திருக்கின்றன. தைப்பொங்கலுக்கான பல்வேறு ஏற்பாடுகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கின்றன. இதேவேளையில் அயலக தமிழர் விழா என்று ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்படுகின்றது தமிழகத்திலே. இந்த நாளில் தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அதை ஆரம்பித்து வைத்திருந்தார். தமிழக முதல்வரும் அதிலே கலந்து கொண்டிருந்தார். இலங்கையிலிருந்து அழைக்கப்பட்டிருந்த பல்வேறு தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதிகள் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது முக்கியமானது. அதேவேளையில் இலங்கையிலும் ஒரு முக்கியமான இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் தமிழ் பிரதிநிதி ஒருவரது புதல்வர் இப்பொழுது கனடிய நாட்டில் அமைச்சராக இருக்கின்ற கரி ஆனந்த சங்கர் இங்கே விஜயம் செய்திருக்கிறார் என்ற விடயத்தையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற அமர்வுகள் எதுவும் கிடையாது. எனவே அரசியல் என்று நேரடி அரசியல் விடயங்கள் இல்லாவிட்டாலும் இப்போதைய அரசாங்கம் குறித்த பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஒரு பக்கம் முன்னெடுக்கப்படுகிறது. ஆனால் இப்போது ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் போலீசார் மூலமாகவும் அதுபோல சுத்திகரிப்பு பணிகள் மூலமாகவும் இடம்பெற்று வருவதை நாங்கள் அவதானிக்கிறோம். இன்றைய நாளில் அப்படியான விடயங்கள் குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக கடற்கரை சுத்தப்படுத்தல், அதுபோல அரசாங்க அலுவலகங்கள் சுத்தப்படுத்தல் போன்ற விடயங்கள் இடம்பெறுகின்றன. ஆனால் இந்த ஊழல் மற்றும் இதர விடயங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்ட விடயங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் விடயங்கள் தாண்டி மக்களுக்கு அடிப்படையான அத்தியாவசியமான விடயங்கள் இடம்பெறுவதை பற்றி நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய நாளில் மூன்று முக்கியமான செய்திகள் அதிகமாக பேசப்பட்ட ஒன்று. ஒன்று, இலங்கை கிரிக்கெட் வீரர், இலங்கை டெஸ்ட் அணியின் தலைவரான தனஞ்சய டி சில்வாவின் சகோதரர் மீதான தாக்குதல். அதுபோல் அந்த தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட விடயத்தில் தனஞ்சய டி சில்வா அவர்களது சகோதரரும் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இரண்டாவது விடயம், போலியாக தயாரிக்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திர கும்பல் ஒன்று இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றது. மோசடி நடவடிக்கை ஒன்று, 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். Driving License ஒரு பெரிய அளவில் திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்ற மோசடி நடவடிக்கை ஒன்று. இதை பற்றிய செய்திகள் வெளியாக இருக்கும் அதே வேளையில் இலங்கை போலீசார் மூலமாக ஒரு காணொலியும் சில புகைப்படங்களும் வெளியிடப்பட்டு ஒரு முக்கியமான தகவல் ஒன்று கொடுக்கப்படுகின்றது. 91 லட்சம் ரூபாய் இலங்கை பெறுமதியில் 91 லட்சம் ரூபாய் பெறுமதியான புதிய ஸ்பீட் கன் இயந்திரங்கள், அதாவது வேகமாக கார்கள் செல்லும் போது அந்த கார்களின் வேகத்தை கணிக்கின்ற ஸ்பீட் கன்ஸை நாங்கள் பார்த்திருப்போம். இதை பற்றி எக்கச்சக்கமான குளறுபடிகளும் பல்வேறு கேள்விகளும் அதுபோல முறைப்பாடுகளும் இந்த வாகன சாரதிகள் மத்தியில் இருக்கின்ற சூழ்நிலையில் போலீசாருக்கு இப்பொழுது புதிய ஸ்பீட் கன் பாவனைக்கு வருவதாக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக சாரதிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதோடு இனி வரும் காலத்தில் வீதி போக்குவரத்து நடவடிக்கைகளில் சோதனை நடவடிக்கைகள் மிக திட்டமிட்ட வகையில் மிக நுண்ணியமாக அவதானிக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. அதுபோல இந்த தேசிய நுண்ணறிவு கொள்கை என்ற ஒரு விடயம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
அண்மை காலமாக நாங்கள் 2-3 விடயங்கள் பற்றி மக்கள் ஒன்று குழம்பிக் கொண்டிருக்கிறோம். அதுபோல சில யோசனைகள் இருக்கின்றன. ஒன்று, இந்த தொலைத்தொடர்பு ஆணைக்குழு விடுத்திருக்கின்ற இந்த IMEI இலக்கம் மூலமாக இனிமேலும் இனிவரும் காலத்தில் நாங்கள் தொலைபேசிகளை பயன்படுத்தும் போது தொலைபேசிகள் TRC என்று சொல்லப்படுகிற தொலைத்தொடர்பு ஆணைக்குழு மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும், இல்லாவிட்டால் பாவனையில் பயன்படுத்தப்படாது. இது பற்றி ஒரு சுருக்கமான தெளிவாக்கமும் பின்னர் ஒரு விரிவான காணொலியும் கொண்டு வருகிறேன். அதேவேளையில் இந்த தேசிய நுண்ணறிவு கொள்கை தொடர்பாக மக்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. இதை பற்றிய விடயத்தையும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அமெரிக்காவின் காட்டுத்தீயை பற்றி பல பேர் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய நாளும் சிறு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்த என்று சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பரவிய ஒரு காணொலி, காலை வேளையில் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரம் எவ்வாறு இருக்கிறது என்பதை அந்த காணொலி காண்பித்திருக்கிறது. இன்னமும் அந்த தீ அடங்கியதாக இல்லை. இப்படியான விடயங்களோடு சேர்த்து இன்னும் பல்வேறு விடயங்களையும் இன்றைய நாளின் செய்திகளில் சுருக்கமாக அதை வேளையிலே முக்கியமான செய்திகளை கொண்டு வந்து தர காத்திருக்கிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு அரசியல் நகர்வுகள் அத்தனையும் இந்த அரசாங்கத்தின் புதிய திட்டங்களாக கொண்டு வரப்படக்கூடியது. அதுபோல் அரசாங்கம் எடுத்து வருகின்ற சில எதிர்கால திட்டங்களுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் என்று சொல்லப்படுகிறது. இதிலே நல்ல விடயங்கள் எதிர்காலத்தில் நடக்கலாம். முன்பு ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க சொன்னது போல நாட்டை முன்னேற்ற வேண்டுமாக இருந்தால், எதிர்கால மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால், எதிர்கால நடவடிக்கைகள் நிம்மதியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த காலத்தில் நிகழ்காலத்தில் சில கடினமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து ஆக வேண்டும் என்று அதைத்தான் இந்த அரசாங்கமும் இப்பொழுது சொல்வதாக தெரிகிறது. என்ன ரணில் விக்ரமசிங்க சொன்னது வேறு விதம், இவர்கள் வாக்களித்து இவர்கள் வாக்கை பெற்றுக்கொண்டு வாக்குறுதி அளித்த விடயம் வேறு, ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விடயம் வேறு என்பதை பல பேரும் அறிவார்கள். ஆனால் இது நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருந்தால் வரிகள் குறைக்கப்படாமல், அதுபோல இப்போது இருக்கின்ற நிலையில் நாங்கள் சில பொருட்கள் சேவைகள் ஆகியவற்றுக்கான வரிகள் செலுத்த வேண்டிய கடப்பாடும் இறுக்கமான சில நடவடிக்கைகள் மூலமாக சட்ட திட்டங்கள் இருக்கப்படும் போது உண்மையில் அனைவருக்கும் மகிழ்ச்சி தான். விபத்துக்கள் குறைந்தால் நல்லது, அதுபோல வாகன போக்குவரத்து செம்மைப்படுத்தப்பட்டால் மகிழ்ச்சி. ஆனால் அதற்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய விலைகள் என்று வரும்போது அனைவரும் இத்தனை காலமும் சும்மா ஷார்ட்கட்ஸில் பழகிவிட்டோம். இலகுவான சில நடவடிக்கைகள் மூலமாக பல்வேறு விடயங்களை பழகிவிட்டோம். அரசியலில் இல்லாவிட்டால் அரசாங்க அதிகாரிகள் மூலமாக சில முறைகேடுகளை கொண்ட நடவடிக்கைகள் மூலமாக அரசாங்க திணைக்களங்களில் வேலைகள் செய்ய பழகிவிட்டோம். எனவே அதன் அடிப்படையில் நாங்கள் மாறிக்கொள்வதும் கஷ்டமாக இருக்கும். இது பலருக்கு அதிருப்தியாக இருக்கும். இல்லை, இதை முறையாக செம்மையாக இந்த அரசாங்கம் சீர் செய்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக எதிர்க்கட்சிகளாக இருந்தாலும் கூட ஆதரவை தெரிவிக்கத்தான் வேண்டும், அதில் மாற்று கருத்தில். ஆனால் இப்போதற்கு இந்த கேள்வி என்னவென்று சொன்னால், இவர்கள் தேர்தலில் நிற்கும் போது சொன்ன விடயங்கள் என்ன, அப்போது இருந்த ஆளுங்கட்சியை அவர்கள் குறை சொன்ன விடயங்கள் என்ன, இப்போது வந்து இவர்கள் அதையே மீண்டும் வேறு விதமாக கொண்டு வருவது என்ன, கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்று சொல்லப்படும் போது அதில் பட்டியலிட்டு நாங்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஒன்று, பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை. அதுபோல பாடசாலை உபகரணங்கள், மருத்துவ உபகரணங்களுக்கான வரிகள் வட் வரி நீக்கப்படும் என்று சொல்லப்படுது, இன்னும் செய்யப்படவில்லை. இப்படியான விடயங்கள், அரசியல் தீர்வு பற்றி இன்னும் பேசப்படவில்லை. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்க, அதை பற்றிய விடயங்களை தாண்டி இன்றைய நாளில் முக்கியமாக கடற்கரைகள் சுத்தப்படுத்துதல் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோல அரசாங்கம் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இந்த தேசிய செயற்கை நுண்ணறிவு தொடர்பான தேசிய கொள்கை, அதாவது AI என்று சொல்லப்படுகின்ற அண்மை காலமாக பேசப்பட்டு வருகின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது தொடர்பாக தேசிய கொள்கை ஒன்று உருவாக்குவதற்காக பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் இதன் மூலமாக டிஜிட்டல் பொருளாதார தீர்வுகளை உருவாக்க முடியும் என்று அந்த துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன இது பற்றி குறிப்பிடுகிறார். எனவே வருகின்ற 14ஆம் தேதி வரையில் மக்களின் கருத்துக்களை பெற்றுக் கொள்வதற்காக மார்ச் 14 வரையில் கால அவகாசம் வழங்கப்படுகிறது. அதற்கு பிறகு செயற்கை நுண்ணறிவு குறித்த தேசிய கொள்கை அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இன்னும் ஒன்று, இப்பொழுது நண்பர்கள் மத்தியில் இருக்கின்ற பெரிய ஒரு கேள்விக்கான விடையை கொண்டு வர வேண்டும். இந்த செல்பேசிகள் இனிமேலும் பயன்படுத்தப்பட முடியாதா என்ற கேள்வி பல பேருக்கு இருக்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி. என்னடா இது, இந்த செல்பேசிகளை பயன்படுத்துவதற்கு IEMI இலக்கம் போன்ற விடயங்கள் எல்லாம் இப்பொழுது பயன்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது என்று, அதாவது இன்டர்நேஷனல் மொபைல் எக்யூப்மெண்ட் ஐடென்டிட்டி என்று சொல்லப்படுகின்ற 15 இலக்கம் கொண்ட ஒரு இலக்கம் எங்களது போனின் பிற்பகுதியில் இருக்கிறது. அதுபோல மூடப்பட்ட பேட்டரிஸ் எல்லாம் வைத்து மூடப்பட்ட போன்களாக இருந்தால் அதை நீங்கள் கோட்ஸ் அடித்து தான் பார்க்க வேண்டும். நான் நினைக்கிறேன் *#60# என்ற இலக்கத்தை அடித்தால் உங்களது இந்த IEMI இலக்கம் உங்களுக்கு கையிலே கிடைக்கும். எனவே இதை பற்றிய விடயங்கள் இங்கே வரும்போது குறிப்பாக இவையெல்லாம் TRC மூலமாக பதிவு செய்யப்படாத IEMI மூலமாக பார்க்கப்படக்கூடிய போன்கள் மட்டுமே இனிமேலும் பயன்படுத்தப்படும். அதாவது TRC என்று சொல்லப்படுகிற தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்படாத போன்கள் வருகின்ற ஜனவரி மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு பாவிக்கப்பட முடியாது. எனவே இப்போது மக்கள் மத்தியில் இருக்கின்ற இது பற்றிய தெளிவாக்கம் ஒன்று பொதுவாக நான் செய்திகளிலே சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போது இருக்கின்ற கேள்வி அப்படியாக இருந்தால் இப்போது நாங்கள் பயன்படுத்துகின்ற போன்ஸ் வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்டு இங்கே TRCயில் பதிவு செய்யப்படாமல் இருந்தால் அதை பயன்படுத்த முடியாது, அது செயலிழந்து போகுமா என்று கேட்டால் வருகின்ற 28ஆம் தேதி வரை எங்களுக்கு காலம் இருக்கிறது பதிந்து கொள்ள. உதாரணமாக எனக்கு வந்த போன் வெளிநாட்டிலிருந்து அன்பளிப்பாக கிடைத்ததாக இருந்தால் நிச்சயமாக அது TRCயில் பதிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே நான் உடனடியாக TRC ஒரு வழியை ஒன்று தந்திருக்கிறது, அங்கே சென்று நீங்கள் அவர்களுக்கு உடனடியாக TRC இலக்கம் இருக்கிறது 199 0 என்ற இலக்கம், 1909 என்ற இலக்கம் இருக்கிறது, 1909. அந்த இலக்கத்துக்கு நீங்கள் உடனடியாக உங்களது IEMI இலக்கத்தை நீங்கள் அனுப்பினால், IMEI இலக்கத்தை அனுப்பினால் உடனடியாக அவர்களிடமிருந்து பதில் வரும். இது பதிவு செய்யப்படுகின்றதா இல்லையா என்று. பதிவு செய்யப்படாவிட்டால் தனியாக ஒரு படிவம் ஒன்று இருக்கிறது, அதை நீங்கள் பதிவு செய்து இல்லாவிட்டால் அதை தரவிறக்கி அதுக்கு பிறகு நீங்கள் TRCயில் பதிவு செய்து கொள்ளலாம். இணையம் மூலமாக செய்யக்கூடியது. இதற்கு சுருக்கமான காணொலி நாளை தினம் கொண்டு வருகிறேன் அந்த தெளிவாக்கம். எனவே இப்போது பயன்படுத்தப்படுகின்ற போன்கள் பதிவு செய்யப்படாமல் இருந்தால், உங்களது TRCயில் பதிவு செய்யப்படாமல் இருந்தால் ஜனவரி 29க்கு பிறகு பயன்படுத்த முடியாது என்று சொல்லவில்லை, இப்போதும் பதிந்து கொள்ளலாம் என்பதுதான் முக்கியமானது. இல்லாவிட்டால் நாங்கள் வாங்கியவர்கள் மூலமாக, இல்லாவிட்டால் யார் சேலர்ஸ் எங்களுக்கு யார் விற்றார்களோ அவர்கள் மூலமாக பதிந்து கொள்ளலாம் என்பதுதான் இப்பொழுது TRC சொல்லியிருக்கின்ற விடயம். தொலைத்தொடர்பு ஆணைக்குழு இது பற்றி தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளரான ஜெனரல் ஓய்வு பெற்ற AR vice marshal Bandula Herath இது பற்றி சொல்லும் போது, நாட்டுக்குள் சட்டவிரோதமாக கொண்டு வரப்படுகின்ற தகவல் தொடர்பு சாதனங்களை கட்டுப்படுத்துவதற்கே இந்த நடவடிக்கை என்று சொல்லி இங்கே குறிப்பிடுகிறார். எனவே இந்த புதிய திட்டம் இப்போது பயன்படுத்தப்படும் கைத்தொலைபேசிகளில் செயற்படாது, அதற்கு நிச்சயமாக தாங்கள் வேறு வகை வைத்திருப்பதாகத்தான் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும், எனவே முறையான தரநிலைகள் இல்லாமல் சட்டவிரோத தகவல் தொடர்பு சாதனங்களை வாங்குவதன் மூலம் நாட்டு மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள்.
அது அவர்களது பயன்பாட்டுக்கும் ஆபத்தானது, ஆரோக்கியத்துக்கும் ஆபத்தானது, பணத்துக்கும் உண்மையில் முரணானது. எனவே தான் இந்த நடவடிக்கையை தாங்கள் இறுக்கமாக எடுக்க வேண்டியிருந்ததாக, அதற்காக இந்த நடவடிக்கை அவசரப்படுத்தி இப்பொழுது அரசாங்கம் தன்னுடைய கொள்கையை பயன்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த விடயம் இப்பொழுது உங்களுக்கு மிக தெளிவாக இருக்கிறது. இரண்டாவது முக்கியமான விடயம், இப்பொழுது 3 மாத கால அவகாசம் வழங்கப்படுகின்றது. நாங்கள் பயன்படுத்துகின்ற கார்கள் இந்த மோட்டார் பைக்குகள், மோட்டார் சைக்கிள்கள், அதேபோல நாங்கள் பயன்படுத்துகின்ற சகல வாகனங்களுக்கும் செய்யப்பட்ட மாடிஃபிகேஷன்ஸ், மேலதிகமான மாற்றங்கள், இந்த மாற்றங்களை இந்த அலங்காரங்களை தான் நீக்குவதற்கு 3 மாத கால அவகாசம் வழங்கப்படுகிறது. அதேவேளையில் போலீசார் இப்பொழுது அவர்களுக்கு மேலதிகமாக ஒரு பொறுப்பு வழங்கப்படுகிறது. வீதிகளிலே பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள் சட்டவிரோதமான வாகனங்கள் என்பதை கண்காணிப்பதற்கும், அதே போல வீதி போக்குவரத்து நடவடிக்கைகளை முறையாக கொண்டு செல்வதற்கும். காரணம், இன்றைய நாளில் நான் 2 செய்திகளை அவதானித்தேன். அந்த 2 செய்திகளும் உண்மையில் பார்க்கும்போது கேட்கும் போது பயங்கரமான செய்திகள். ஒன்று, கடந்த 5 ஆண்டுகள் நாட்டிலே இடம்பெற்ற விபத்துக்கள் மூலமாக 12,000 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. போன வருடம் மட்டும் 2024ஆம் ஆண்டு மட்டும் 24,589 போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் பதிவாகி இருக்கின்றன. இதில் 2,242 மிக மோசமான விபத்துக்கள் என்று சொல்லப்படக்கூடியது. அதிலே 2,253 பேர் மரணித்திருக்கின்றார்கள், விபத்துக்களில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதுபோல 31,182 வாகனங்களை வேகமாக ஓட்டிய பதிவுகள். சில வழிகள் நான் நீங்கள் கூடுதலே சம்மந்தப்பட்டிருக்கலாம். 60 கிலோமீட்டர் வேகத்திலே தான் செல்லலாம் என்று வரும்போது 70 கிலோமீட்டர் வேகத்திலே செல்ல நாங்கள் அகப்பட்டிருந்தால் அதுவும் ஸ்பீடிங் வயலேஷனாக பதிவாகி இருக்கும், வேகமாக சென்ற குற்றமாக பதிவாகி இருக்கும். அதுபோல 731 விபத்துக்கள் நேரடியாக வேகமாக சென்ற வேளையில் முட்டி மோதிய சம்பவங்களாக பதிவாகி இருக்கின்றன. எனவே இதையெல்லாம் கண்காணிக்கத்தான் புதிய ஸ்பீட் கன் வகைகள் இப்பொழுது இலங்கைக்காக கொள்வனவு செய்யப்படுகின்றன. இலங்கை போலீசாரிடம் இது கையளிக்கப்பட்ட நிகழ்வு இந்த நாளில் இடம்பெற்றுகிறது. இந்த நாளில் இடம்பெற்ற இந்த நிகழ்வின் போது நான் 91 லட்சம் என்று குறிப்பிடவில்லை, நான் குறிப்பிட்ட தொகையை குறைத்து விட்டேன். 91 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஸ்பீட் கன்ஸ் இப்பொழுது வாங்கப்படுகின்றன. 30 ஸ்பீட் கன், அதாவது ஒரு ஸ்பீட் கன்னின் விலையை கவனித்து பாருங்கள் எவ்வளவு விலையாக இருக்கும் என்று. இந்த இலங்கை போலீசார் இதை கையளிக்கின்ற நிகழ்வு ஸ்ரீலங்கா போலீஸ் அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. உதவி போலீஸ் அதிபரான பிரியந்த வீரசூரிய அவர்கள் இதை கலந்து கொண்டு கையளித்திருந்தார். குறிப்பாக நீர்கொழும்பு, களனி, கம்பஹா மற்றும் கொழும்பு தெற்கு ஆகிய பிரதேசங்களில் உள்ள போலீசாருக்கு, போக்குவரத்து போலீசாருக்கு இவை கையளிக்கப்பட்ட நிகழ்வு இந்த நாளில் இடம்பெற்றது. இதன் அடிப்படையில் நாடு முழுவதும் இந்த பயன்பாட்டை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த ஸ்பீட் கன்ஸ் ஆனவை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலும் பயன்படுத்தப்படுகின்றவை. லேசர் தொழில்நுட்பத்தால் இது ஊக்குவிக்கப்படுவதாக செயற்படுவதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக இரவு நேரத்திலும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். எனவே மிக தெளிவான வேகங்களை பதிவு செய்யக்கூடிய நடைமுறை இதில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், முன்பு தமிழீழ காவல்துறை என்று தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இருந்த காவல்துறை அந்த காலத்தில் பிரான்சிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஸ்பீட் கன்ஸை பயன்படுத்தியது. இலங்கையிலே முதல் தடவையாக ஸ்பீட் கன்ஸை பயன்படுத்தியது தமிழீழ காவல்துறை.
அதுக்கு பிறகு இலங்கை போலீசார் இப்போது வரை பயன்படுத்தி வருகின்ற இந்த ஸ்பீட் கன்ஸை பற்றி பல முறைப்பாடுகள் சாரதிகள் மத்தியில் இருக்கின்றன. எங்களுக்கே தெரியும். அதிலே சரியான பதிவுகளை காண முடியாது, சில நேரங்களில் சரியான வேகத்தை பதிவு செய்ய முடியாது. அதுபோல முன்னைய வாகனம் ஒன்றின் வேகத்தை பதிவு செய்து கொண்டு பலரை ஏமாற்றிய சம்பவங்களும் பல இடங்களில் இருந்திருக்கின்றன. உண்மையாக இது நடைபெற்ற சம்பவங்கள். எனவே நாங்கள் இதில் சில எங்கள் ஆதாரங்கள் கையில் இருந்தால் தான் இதை பற்றிய நடைமுறையை காட்ட முடியும் என்ற அடிப்படையில் வழக்கு எழுந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய நடைமுறைகள் இருந்தன. அதுபோல அபராதங்கள் விதிக்கப்படும் போது ஒன் ஸ்பாட் ஃபைன் என்று சொல்லப்படும் அந்த ஸ்பாட் ஃபைன்ஸ் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுவது, இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கு. இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லி போலீசார் இப்பொழுது இந்த முதல் தடவையாக ஸ்பீட் கன்னோடு ஆரம்பித்திருக்கிறார்கள், முதல் கட்டமாக. எனவே இது பற்றிய நடவடிக்கைகள் இனி மிக தீவிரமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. விபத்துக்களை குறைப்பதில் உண்மையில் வேகத்தை சரியான முறையில் அனுமானித்து வேக கட்டுப்பாட்டை சரியான முறையில் கடைபிடித்து வந்தால் இந்த பிரச்சனைகள் இருக்காது. பல்வேறு நாடுகளிலும் விபத்துகள் இப்பொழுது குறைக்கப்பட்டுக் கொண்டு வரும்போது இலங்கையில் மட்டும் இந்த விபத்துகளின் எண்ணிக்கை அண்மை காலமாக அதிகரித்துக் கொண்டு வருவது உண்மையில் கவலை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த விபத்துகள் மூலமாக இப்பொழுது பலியான ஒரு எண்ணிக்கையை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேனே. இந்த கடந்த 5 வருடங்களில் இடம்பெற்ற மரணங்களை பற்றி பார்க்கும்போது 12,000 மரணங்கள் என்று வரும்போது அது சும்மா இல்லை. ஒரு சனத்தொகை அப்படியே இல்லாமல் செய்யக்கூடிய அளவுக்கு மிக மோசமான விபத்துகள் அண்மை காலமாக பதிவாகி கொண்டு வருகின்றன. எனவே இதை தவிர்ப்பதற்கான பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவர் கையிலும் இருக்கிறது. வாகனங்களை கையில் எடுக்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும், இல்லாவிட்டால் வாகனங்களிலே அமர்ந்து வாகனங்களை செலுத்துகின்ற ஒவ்வொருவரும் இதை பற்றி மிகுந்த பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இங்கே இருக்கிறது. எனவே இப்போது அண்மை காலமாக நடைபெற்று வருகின்ற பல்வேறு விடயங்களோடு பார்க்கும்போது இந்த வாகன போக்குவரத்தோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு குற்றச்செயல்களை பற்றி நாங்கள் அவதானிக்கிறோம். சட்டவிரோத வாகனங்கள், அதுபோல சட்டவிரோதமாக மோடிஃபிகேஷன் செய்யப்பட்ட வாகனங்களை பற்றி இப்பொழுது சொல்லப்படுகின்ற விடயங்கள் இந்த 5 ஆண்டுகளில் இடம்பெற்ற விபத்துக்களை பற்றி தரவை பற்றி தேடிக்கொண்டிருந்தேன். இப்போது அதுதான் கடந்த 5 ஆண்டுகளில் மொத்தமாக 1,18,240 வீதி விபத்துக்கள், அதாவது ஒரு ஆண்டுக்கு 24,000க்கும் மேற்பட்ட விபத்துக்கள் இடம்பெற்று வருகிறது. 12,000 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கடந்த வருடம் மட்டும் 2,000 பேர் என்பதை இங்கே குறிப்பிட்டிருந்தேன். இதிலே அதிகமானோர் உயிரிழந்த வருடமாக பதிவாகி இருக்கின்றது 2021ஆம் ஆண்டு. அதாவது கோவிட் முடிந்து மீண்டும் நாடு வழமைக்கு திரும்பிய வேளையில் 2,557 பேர் உயிரிழந்திருந்தார்கள். கோவிட் வந்து நாடு மூடப்பட்டிருந்த சூழ்நிலையும் கூட, அந்த கோவிட் வந்து நாடு மூடப்பட்டிருந்த சூழ்நிலையிலே கூட 2,363 பேர் பலியாகி இருந்தார்கள். 2024ஆம் ஆண்டு 2023 விட சற்று அதிகரிப்பை காட்டிய ஒரு ஆண்டாக இருக்கிறது. எனவே பல்வேறு வகையான வீதி பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருந்த போதிலும் கூட இதை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பது உண்மையில் அரசாங்கத்தின் தோல்வியாக நாங்கள் கருதுவதா, பொதுமக்கள் ஒழுக்கத்தை கடைபிடிக்காமல் இருப்பதாக நாங்கள் சொல்வதாக என்று சொல்லி தெரியவில்லை. இப்படி இருக்கும்போதுதான் இன்று சட்டவிரோத போலி சாரதி அனுமதி பத்திரங்கள், வாகன அனுமதி பத்திரங்களை தயாரிக்கின்ற ஒரு கும்பல் உண்டாகப்பட்டிருக்கிறது. பொலனறுவை பகுதி, பொலனறுவை மன்னம்பிட்டிய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இந்த போலி சாரதி அனுமதி பத்திரங்கள் மற்றும் ஏனைய வாகன அனுமதி பத்திரங்களை தயாரித்து வந்த ஒரு கும்பல் ஒன்று இப்பொழுதாகப்பட்டுகின்றது. இதிலே பொலனறுவை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இவர் கைது செய்யப்படுகிறார். 48 வயதுடைய இந்த சந்தேக நபர் பொலனறுவை மன்னம்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர். இவரிடமிருந்து 19 போலி சாரதி அனுமதி பத்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதோடு சாரதி அனுமதி பத்திரங்கள் மட்டுமல்லாமல் வாகன பதிவு புத்தகங்களை தயாரித்தமை தொடர்பான தகவல்களும் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. எனவே இதன் அடிப்படையில் வெரகரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு அருகே உள்ள வாகன சாரதிகளுக்கான பயிற்சி நிலையம் ஒன்றை நடத்துபவர், அதுபோல நாராயண்பேட்டையில் மோட்டார் வாகன போக்குவரத்து அலுவலகத்துக்கு அருகில் போலி அனுமதி பத்திரம் தயாரித்தவர் ஆகியோரும் கைது செய்யப்படுகிறார்கள். ஒரு பெரிய வலையமைப்பாக இவர்கள் இயங்கி வந்திருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து அவர்கள் முறையே 39 மற்றும் 60 வயதுடையவர்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இவர்களிடமிருந்து போலி சாரதி அனுமதி பத்திரங்கள், கையடக்க தொலைபேசிகள், கணினிகள் மற்றும் இதர முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிகிறது. எனவே இவர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். இது மிக முக்கியமான ஒன்று. உங்களுக்கும் நாங்கள் கொடுக்கின்ற எச்சரிக்கை. பொதுவாக எங்களுக்கு வேலைகள் இலகு, நாங்கள் நின்று நிறைய இடங்களில் சென்று முறையான அனுமதிகளை பெற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தப்பட முடியாது, இல்லாவிட்டால் அதற்கு நேரம் இல்லை என்பதற்காக பணம் கொடுத்து இலகுவாக செய்கின்ற பல பேர், இப்படியான போலி ஆவணங்களை பெற்றுக்கொண்ட பல பேர் இருக்கின்றார்கள். தவிர்த்துக் கொள்ளுங்கள். காரணம், இனி அகப்பட்டால் இதில் மிகப்பெரிய சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டி வரும். ஆனால் போலீசார் இந்த நடவடிக்கைகளை ஆரம்பத்திலே புதுசுக்கு இவ்வாறு செய்வதாக இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு ஒரு நடைமுறையாக, தொடர்ச்சியாக ஒரே விதமான நடைமுறையாக இதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்ற ஒரு விடயம். இதுவேளை முன்னாள் தெஹிவளை கல்கிசை பிரதேச சபையின் மன்னிக்கவும் மாநகர சபையின் உறுப்பினராக இருந்த ஜெயந்த செல்வா என்பவருடைய புதல்வர் தான் தனஞ்சய டி சில்வா, இலங்கை கிரிக்கெட் அணியின் டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் தலைவர். அவருடைய சகோதரர் சமிந்திர டி செல்வா இந்த நாளில் ஒரு மோதல் சம்பவத்தில் இடம்பெற்ற என்ற அடிப்படையில் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்படுகின்றார். அவர் மீதான தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். 2018ஆம் ஆண்டு தனஞ்சய டி சில்வாவின் தந்தையார் கொல்லப்பட்டிருந்தார், சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். எனவே ஒரு இரண்டு குழுக்களுக்கு இடையிலான மோதலில் இது பாதாள உலக குழுவுக்கும் இதிலே தொடர்பு இருப்பதாக இங்கே கருதப்பட்டிருந்த நிலையில் இப்போது தனஞ்சய டி சில்வாவின் சகோதரர் விளக்கமறியல் வைக்கப்படுகின்றார். அவர் வருகின்ற 24ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது நீதிமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு முன்னதாக அந்த குறிப்பிட்ட தாக்கியோரை இவர் எச்சரித்திருந்ததாகவும் இதன் அடிப்படையில் இந்த தாக்குதலை அவர் மீது நடத்தியிருந்ததாகவும் இப்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றிய முழுமையான விவரங்களை பார்க்கின்ற வேளையில் 2018ஆம் ஆண்டு தனஞ்சய டி சில்வா அவர்களது தந்தையார் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திலிருந்து இந்த முருகர்கள் இரண்டு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து தான் இந்த விடயம் நீண்ட காலமாக இடம்பெற்று வந்த தனிப்பட்ட தகராறுகள் தான் இதற்கான காரணம் என்று சொல்லப்படுகிறது. இப்போது தனஞ்சய டி சில்வாவின் சகோதரர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் தாக்குதல் சம்பவம் காரணமாக. பின்னர் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட வேளையில் தனஞ்சய டி சில்வாவின் மற்றொரு உறவினரும் தாக்குதலுக்கு இலக்காகி இருந்தார். தாக்குதலில் ஈடுபட்ட இரண்டு குழுக்களுமே வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று மாலை அவர்களிடமிருந்து விளக்கங்கள் பெறப்பட்டு வைத்தியசாலையில் இருந்தே அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த இடத்துல இன்னும் ஒரு செய்தியை நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். பொருளை பகுதியில் கொழும்பு 7 இல்லாவிட்டால் கொழும்பு 8 பொருளை பகுதியில் 24 மாடிகள் கொண்ட ஒரு தொடர் அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து 12வது மாடியிலிருந்து விழுந்த 16 வயது சிறுமி ஒருவரின் மரணம் தொடர்பாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சிறுமி நேற்றிரவு தவறி விழுந்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கடும் காயங்களுக்குள்ளானவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போது இவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலை அனுமதிக்கப்படும் போது உயிரிழந்திருக்கின்றார் காயங்கள் காரணமாக. 16 வயதான இந்த சிறுமி பாடசாலையில் கல்வி கற்று வந்தாலும் மனநிலை பாதிக்கப்பட்டவராக சில காலம் சிகிச்சை பெற்று வந்தவராக சொல்லப்பட்டிருக்கின்றார் அவரது தாயாரால். எனவே அவர் தவறி விழுந்து உயிரிழந்தாரா இல்லாவிட்டால் கொலையா தற்கொலையா என்பது குறித்து இப்பொழுது விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருப்பதாக பொருளை போலீசார் தெரிவிக்கின்றார்கள்.
இன்னும் ஒரு செய்தி, மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று, அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற அரசியல் நகர்வுகளை பொறுத்தவரையில் ஒன்று, புலம்பெயர் தேசத்திலே வாழ்கின்ற எம்மவர்கள் பல்வேறு இடங்களில் எங்களது நடவடிக்கைகள் இல்லாவிட்டால் இலங்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக தங்களது கவனத்தை செலுத்தி வருகின்றார்கள். அதிலே முக்கியமாக புலம்பெயர் தேசங்களில் அரசியல்வாதிகளாக இருக்கின்ற எம்மவர்கள் இல்லாவிட்டால் எமது அடுத்த தலைமுறையினரும் இதிலே மிக முக்கியமானவர்கள். அதில் ஒருவர் தான் இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனந்த சங்கரி அவர்களது புதல்வரான கரி ஆனந்த சங்கரி. அவர் இப்பொழுது இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். அண்மையில் இலங்கையிலிருந்து இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் குகதாசன் ஆகியோர் கனடா சென்ற வேளையில் இவரை சந்தித்திருந்தார்கள். கனடா நாட்டின் அமைச்சராக இருக்கின்ற கரி ஆனந்த் சங்கரியை பொறுத்தவரையில் அவர் அங்கே ஒரு முக்கியமான அமைச்சு பொறுப்பு எடுத்துக்கொண்ட ஒருவர். இப்போது இருக்கின்ற அரசாங்கம் பிரதமராக இருக்கின்ற இப்பொழுது கனடிய பிரதமர் பதவி விலக போகிறார் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இவர் அவரது நம்பிக்கைக்குரிய ஒரு முக்கியமான பொறுப்பில் உள்ள அமைச்சராக இருக்கின்றார். கனடாவின் முடிக்குரிய பூர்வீக குடிகள் மற்றும் வடக்கு விவகாரங்கள், வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அலுவல்கள் அமைச்சராக இருக்கின்ற கரி ஆனந்த் சங்கரி. அவரை இன்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்திருந்தார்கள். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், சண்முகம் குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளையதம்பி ஸ்ரீநாத் ஆகியோர் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டார்கள். குறிப்பாக தமிழரசு கட்சியின் மற்றும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாணக்கியன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோரோடு இன்னும் ஒரு சில அரசியல் பிரமுகர்கள், குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் ஆகியோர் இந்தியாவிலே தமிழகத்தில் இடம்பெற்று வருகின்ற அயலக தமிழர்களது நிகழ்விலே இப்பொழுது கலந்து கொண்டிருப்பதன் காரணமாக அதிலே தமிழரசு கட்சியின் ஒரு சிலர் இந்த சந்திப்பிலே கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு விடயங்கள், தமிழர்களது முன்னேற்றங்கள், அடுத்த கட்ட நடவடிக்கைகள், நீண்டகால தீர்வு போன்ற பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நேற்றைய நாளில் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். தேராவில் மாவீரர் துயிலும் இல்லம் இராணுவத்தினரிடமிருந்து அந்த நிலம் மீட்டு தரப்பட வேண்டும் என்று போராட்டம் ஒன்று இடம்பெற்று வருவதை பற்றி, அரசியல் கைதிகளின் விடுதலை குறித்து இந்த மட்டக்களப்பு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு இடங்களில் கையெழுத்து போராட்டம் இடம்பெற்று வருகிறது. அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு விடயத்தை பாருங்கள். இன்றைய நாளில் கிடைத்த ஒரு செய்தி ஒன்று, கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிப்பது யார் என்ற சர்ச்சை இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதாவது கிளிநொச்சி பகுதியில் உள்ள கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முனைந்த போது இந்த அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 2016ஆம் ஆண்டு முதல் இங்கே மீண்டும் மாவீரர் நினைவேந்தல் இடம்பெறுவதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. அதிலே அண்மை காலமாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட பிரமுகர்களும் கலந்து கொண்டு இந்த துயிலும் இல்லத்தில் சுடரேற்றி வழிபட்டு வருகின்றார்கள், அஞ்சலிகளை செலுத்தி வருகின்றார்கள், நினைவேந்தல் இடம்பெற்று வருகிறது. ஆனாலும் இந்த பிரதான சுடரேற்றும் போது அண்மையில் இடம்பெற்ற சம்பவம் முருகல் காரணமாகவே இந்த இரண்டு குழுக்களுக்கு இடையில் இப்பொழுது முருகல் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதை சரியான முறையில் தீர்த்து வழங்க வேண்டும் என்று சொல்லி பல பேரும் இப்பொழுது கோரிக்கை எழுப்பியிருக்கின்றார்கள். இன்றைய நாளிலும் ஒரு விபத்து செய்தி, பதுளை பிபிலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் ஒருவர் கொல்லப்படுகிறார். அதுபோல நன்னேரிய பகுதியில் லொரி மோதி ஒருவர் பலியான சம்பவமும் இங்கே பதிவாகி இருக்கின்றது. இன்றைய நாளில் மூன்று கைதுகளை பற்றி நான் அவதானித்துக் கொண்டிருந்தேன். பார்த்தால் 3 அல்ல 4 கைதுகள் இப்போது கிடைத்திருக்கின்ற இன்னொரு செய்தியின் அடிப்படையில். ஒன்று, கல்கிசையில் ஐஸ் போதைப் பொருட்களோடு 2 பேர் கைது செய்யப்பட்டது. அதுபோல கொட்டாஞ்சேனையில் பல்வேறு போதைப் பொருட்களோடு ஒருவர் கைது செய்யப்பட்டனர். வெல்லம்பிட்டியில் ஐஸ் போதைப் பொருட்களோடும் துப்பாக்கியோடும் ஒருவர் கைது செய்யப்பட்டனர். கிராண்ட் பாஸில் ஐஸ் போதைப் பொருளோடு ஒருவர் கைது செய்யப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த செய்திகளை பார்க்கும்போது அண்மை காலமாக தொடர்ச்சியாக இப்படியான கைதுகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் ஒன்று, போலீசார் தங்களுடைய நடவடிக்கைகளை சீராக மேற்கொள்கிறார்கள், இல்லாவிட்டால் திடீரென்று இந்த கைதுகள் அதிகரித்திருக்கின்றன, இல்லாவிட்டால் கைப்பற்றல்கள் அதிகரித்திருக்கின்றன. எனவே எங்கே இருந்து பதுக்கப்பட்ட போதைப் பொருட்கள் இப்பொழுது வெளியாக ஆரம்பித்திருக்கின்றன என்ற கேள்விகளை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதற்கு போலீசார் முறையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். உடனடியாக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதன் மூலமாக இவை அனைத்தும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்ற முக்கியமான விடயம். இறுதியாக ஜாயிலையில் சட்டவிரோத மதுபானம் தயாரித்த ஒருவரும் அதுபோல செவரகலையில் கஞ்சாவோடு ஒருவரும் கைது செய்யப்பட்டதை பற்றிய செய்திகளும் இந்த நாளில் இணையதளத்தில் வெளியாகி இருக்கின்றன. அவதானித்திருப்போம். இவை பற்றிய செய்திகள் பொதுவாக திசை திருப்பர்களும் ஒரு பக்கம் செய்திகள் மூலமாக வரும். அதுபோல முக்கியமான அபிவிருத்தி நடவடிக்கைகள் இங்கே இடம்பெறும் போது அது இடம்பெறாமல் ஏனைய செய்திகளின் மீதும் எங்கள் கவனங்கள் செலுத்தப்படும். எனவே நாங்கள் இப்போது கிளீன் ஸ்ரீலங்கா ஒரு பக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டும், அதன் மூலமாக நாட்டுக்கு கிடைக்கின்ற நன்மைகள் கிடைக்கட்டும். ஆனால் எங்கள் மக்களுடைய தேவைகள் நிவர்த்தி செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் பொறுப்போடு எடுக்கிறதா என்பதையும் நாங்கள் அவதானிக்க வேண்டும். அதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பதையும் இங்கே வலியுறுத்தி கொண்டு இந்த நாளின் இந்த செய்திகள் நிறைவு செய்கிறேன். இந்த நாளின் செய்திகளில் இணைந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். குறிப்பாக இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை முழுமையாக எதிர்பார்த்திருக்கிறேன். இதேவேளையிலே யுக்ரைனிய போர்க்களத்திலிருந்து ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருந்தது. அந்த செய்தி மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. யுக்ரைன் துருப்புக்கள் ரஷ்யாவின் சார்பாக போரிட்ட 2 வடகொரிய சிப்பாய்களை கைது செய்திருப்பதாக யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இது மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. சர்வதேச ரீதியில் ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இன்னொரு அழுத்தத்தை கொடுக்கவும், அதுபோல அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் யுக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிப்பது சரியானது என்பதை நிலைநிறுத்துவதாக அமைந்திருப்பதாக தெரிகிறது. கலிபோர்னியாவில் தொடர்ந்தும் காட்டுத்தீ இன்று 5வது நாளாக தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் ஆகியன எரிந்து சாம்பராகி இருக்கின்றன. பல்வேறு ஹாலிவுட் பிரபலங்களும் எப்பொழுது தங்களது வீடுகளிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது, தாங்கள் காப்பாற்றப்பட்டதுக்கு நன்றிகள் தெரிவித்துக் கொண்டிருக்கும் அதே வேளையில் இன்னும் ஒரு உருக்கமான செய்தி ஒன்று கிடைத்தது. தீயணைப்பு படைவீரர்கள் 1500 பேருக்கு மேலே போராடி கொண்டிருக்கிறார்கள். பல பேருக்கு இப்பொழுது போராடி சுவாச நோய்கள் ஏற்படக்கூடிய ஆபத்து இருப்பதாகவும் பல பேர் சுவாசம் பாதிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதேவேளையிலே லாஸ் ஏஞ்சலிஸ் மற்றும் கலிபோர்னியா மாநிலத்தின் பல்வேறு சிறைகளில் இருந்த கைதிகளும் தாங்களும் தங்களால் முடிந்த அளவுக்கு இந்த தீயணைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவதானித்திருப்போம். அவை பற்றிய செய்திகளையும் தொடர்ந்து கொண்டு வர காத்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.